Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாடல்களை விளக்கத்தோடு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் 13வது திருப்பாவை பாடலை விளக்கத்தோடு பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் கண்ணன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய அற்புதமான பாசுரங்களை ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொன்று பார்த்துக்கிட்டு வரோம். இதை ரொம்ப அற்புதமான கருத்துக்கள் கொண்ட இந்த பாசுரங்களை சிலர் மட்டுமே விரும்பி பார்க்குறாங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லைன்ற மாதிரி பலர் இதை ஒதுக்கிடுறாங்க. அது யார் போட்டாலும் இந்த மாதிரி இருக்குது. இது கட்டாயம் பார்க்க வேண்டிய பதிவு. எதை பார்க்குறீங்களோ இல்லையோ, இந்த பாசுரங்கள் திருவெம்பாவை போன்ற பாடல்களை எல்லாம் விளக்கத்தோடு இந்த மாதம் முழுவதுமே கட்டாயம் பார்க்கணும், இல்லை படிக்கணும். நம்ம அதை விடுத்து இது நமக்கு தேவையில்லாதது அப்படின்னு ஒதுக்கி வைத்த மாதிரி இருக்குது. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்கு வெறும் பாடல்களாக இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றிப்போன ஒரு விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில் இது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், தெரிந்து கொள்ள வேண்டியது, படிக்க வேண்டியது அப்படின்ற ஒரு உணர்வு ஒவ்வொருவருக்குமே ஏற்படும். அது யார் சொன்னாலும் பரவாயில்ல, அதை பாருங்க. திருப்பாவை பதிவு அப்படின்னு நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் யார் சொல்லியிருந்தாலும் அதை ஒரு நிமிடம் நின்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேளுங்க. நல்லது, நம்ம வாழ்க்கைக்கு நல்ல விஷயங்களெல்லாம் எடுத்துக்கணும் இல்லையா? நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன செஞ்சால் சீக்கிரத்தில் செல்வம் சேரும், அதாவது பணம் சேர்றதுக்கு என்னென்ன பதிவுகள் இருக்கோ அதெல்லாம் தேடி போய் பார்க்குறோம். ஆனால் உண்மையான பக்தி, இந்த பாடல்கள் எல்லாம் உண்மையான பக்தியை சொல்லக்கூடியது. அதை பொறுமையே இல்லை, பார்க்கறதே இல்லை யாருமே. சரி, இருக்கட்டும். இந்த பதிவு இப்படி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இப்படி ஒரு செய்தி சொன்ன பின்னாடியும் பார்க்காம போகாதீங்க, கட்டாயம் பாருங்கள். பார்க்குறதோடு இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மட்டும் பலனடைந்தால் பிரயோஜனம் கிடையாது, 4 பேர் நம்மளால் பயனடையணும். அப்போ தான் நமக்கு அதனுடைய புண்ணியங்கள் கூட வந்து சேரும். சரியா? இப்போது நம்ம 13வது பாடல் என்னன்னு பார்த்த பின்னாடி அந்த விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ பாடல் படிக்கிற கேளுங்க. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவைக்களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழ முறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் திரும்ப திரும்ப தோழியை 5வது பாடலுக்கு பிறகு எழுப்புகின்றார். வாமா எந்திரிமா, திருப்பாவை நோன்பு ஏற்க வேண்டும், நம்ம நீராட போகணும், கண்ணன் பெருமைகள் பாடணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கூப்பிடுறாங்க. அது போல தான் இந்த பாடல் வரைக்கும் 13வது பாடல் வரைக்கும் அமைஞ்சிருக்கு. ஆனால் வேறு வேறு சொற்றொடர்களை வேறு வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி நமக்கு பாடலை தந்திருக்கார். அது படிக்க படிக்க நமக்கு சுவை கூடிக்கொண்டே போகின்றது. அந்த அளவுக்கு அழகாக எழுதியிருக்கின்றார். அந்த தோழியை எழுப்புவதாக இருந்தால் கூட அதில் பல வித்தியாசமான கருத்துக்களை, கண்ணன் பெருமைகளை வேறு வேறு விதமாக சொல்கின்றார். என்னென்ன பராக்கிரமங்கள் கண்ணன் பண்ணாரு அப்படின்றதையும் அந்த பாடலுக்கு நடு நடுவில் சொல்லிட்டு தோழியையும் புகழ்ந்து எந்திரிமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஒரு தோழி வரலைன்னா என்ன போ அப்படின்னு விட்டுட்டு மற்ற பெண்களோட போகாம அவளையும் எழுப்பணும், அவளும் வரணும், அவள் ரொம்ப முக்கியமானவள் என்பதை இந்த பாடல்கள் மூலமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது அந்த தோழிக்கு சொல்வதாக கண்ணனுடைய பெருமைகளை, பராக்கிரமங்களை, அவர் என்னென்ன மக்களுக்கு பக்தர்களுக்கு செய்வார் அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க. நம்ம தான் இப்போ அந்த தோழிகள் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நமக்கு தான் ஆண்டாள் நாச்சியார், அதாவது எந்திரிக்காதவங்களுக்கு, இந்த பாவை நோன்பு நோற்காதவங்களுக்கு, கண்ணன் பெருமை தெரிஞ்சு கொள்ளாதவங்களுக்காக சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளில் எத்தனையோ பேர் அதிகாலையிலேயே எழுந்துடுறோம், இந்த பாவை பாடல் பாடுறோம். அவங்களுக்கெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் சொல்லலை. நம்மளை மாதிரி எத்தனையோ பேர் படுத்து கிடக்குறாங்க. நமக்கு என்ன போச்சு போ, வேண்டாம் போ, இது நமக்கு தேவையில்லை, பணம் வர்றதுக்கு என்ன நமக்கு இருக்கோ, அது எப்பேற்பட்ட கஷ்டமான பிரார்த்தனையாக இருந்தால் கூட, எப்பேற்பட்ட கஷ்டமான பரிகாரமாக இருந்தால் கூட செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த பரிகாரம் எல்லாம் எப்போ வேலை செய்யும் தெரியுமா? நமக்கு நல்ல நேரம் இருக்கும் பொழுது வேலை செய்யும். இல்லை கடவுளுடைய வழிபாடு இருந்துக்கிட்டு அப்புறம் பரிகாரம் செஞ்சாதான் அதெல்லாம் வேலை செய்யும். கடவுள் வழிபாடு செய்யாமல் எது செஞ்சாலும் அது நிலைத்து நிற்காது. அதனால தான் இந்த போன்ற இந்த திருப்பாவை போன்ற பாடல்கள் கேட்டு வழிபாடு ஒழுக்கமாக நேர்த்தியாக கடைபிடிக்கணும். சரி, இந்த பாட்டு வரிகளில் 2 வரி விளக்கத்தை நம்ம மொதல் பார்க்கலாம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடி போய். இந்த பாடல்ல ஆரம்பத்திலேயே கண்ணனுடைய கீர்த்தியை, அதாவது பராக்கிரமத்தை சொல்றாங்க. புள்ளின்வாய் கீண்டாமை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கம்சன் கிருஷ்ணரை அழிப்பதற்காக அவர் குடிகொண்டிருந்த கோகுலத்துக்கு பல அசுரர்களை, அரக்கர்களை வேறு வேறு ரூபத்தில் போய் அழிக்கணும்னு அனுப்புகிறாரு. அப்போ ஒரு முறை மிகவும் கொடூரமான ஒரு அரக்கனை அனுப்புகிறாரு. அந்த அரக்கன் நான் கட்டாயம் கொன்னுட்டு தான் வருவேன் அப்படின்னு கிளம்பி போகிறான். என்ன ரூபம் கொண்டு போகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பறவை ரூபத்தை கொண்டு போகிறான். கோகுலத்தில் கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு பார்க்காம எல்லாரோடையும் என்ன விளையாடணும் அப்படின்னு மக்கள் விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி விளையாடுவார். அப்போ என்னாச்சுன்னா, கொக்கு விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு எல்லாரும் விளையாடிட்டு இருக்கும்போது இவன் கொக்கு உருவத்திலேயே அங்கே போகிறான். அரக்கன் போய் அங்கே கரையில் காத்துக்கிட்டு இருக்கான். எல்லாரும் வந்து அந்த சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, கொக்கு விளையாட்டு போல் வேஷம் போட்டு கண்ணன் உட்கார்ந்துருக்காராக்கும் அப்படின்னு பக்கத்தில் போனோன்னா அந்த கொக்கு அச்சுறுத்துது, கொல்ல வருது. ஆனால் கிருஷ்ணர் என்ன பண்ணார் தெரியுமா? அது வந்தது அரக்கன், அவர் முக்காலமும் அறிந்தவராச்சே, வந்தது அரக்கன்னு தெரிஞ்சிட்டாரு. என்ன பண்ணுறாரு, அந்த கொக்கு துரத்திட்டு வந்த உடனேயே அந்த கொக்குக்கு வசமாக தானாவே போய் சிக்கிறாரு. அப்போ தான் அவனை அழிக்க முடியும்னு. எப்படி சிக்கிறாரு? அவனுடைய அலகுக்குள்ளர அந்த கொக்கு அலகு இருக்கு இல்லையா, வாய் திறந்த உடனே கிருஷ்ண பரமாத்மா வேணும்னே உள்ளே போகிறாரு. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவன் வயிற்றுல ஒரு நெருப்பு கனலை மூட்டுகின்றார். அது அப்படியே பார்த்தீங்கன்னா அவனுக்கு எரியுது, அவன் அலறான். அந்த நெருப்பில் எப்படி ஒருத்தர் விழுந்தா எப்படி எரியுமோ அந்த மாதிரி அவன் வயிறு எரியுதான். அப்படி நெருப்பு கனலை மூட்டி விட்டுட்டாரு. அவன் அம்மா என்னை காப்பாத்து அப்படின்னு அலறிட்டு இருக்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணிட்டாரு, அவன் வாயை திறந்து அலறும் பொழுது அந்த அழகு வழியாக வெளியில் வந்துட்டு ஒரு காலை கீழ் அழகுல வச்சுக்கிட்டு இன்னொரு காலை மேல் அழகுல வச்சுட்டு அப்படியே பிளந்து விடுறாரு. அப்படி பிளந்து அந்த அரக்கனை அழித்தார். இங்கே கிருஷ்ணருடைய பராக்கிரமங்களை சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். கம்சன் இது போன்ற 1000 அசுரர்களையும் அரக்கர்களையும் அழிச்சா கூட நம்ம கிருஷ்ணன் வந்து எல்லாத்தையும் அழிச்சிருவாரு, அவ்வளவு பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்றாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னொன்னும் குறிப்பிடுறாங்க, கிருஷ்ணர் இந்த அவதாரத்திலே பல அசுரர்களை கொன்று இருக்கின்றார். இதற்கு முந்தைய அவதாரமான ராமன் அவதாரத்தில் கூட இந்த கொடூர அரக்கனான ராவணனை அழிச்சிருக்காரு. எப்படி அழிச்சிருக்காரு? ராமனுக்கே அழகு இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்றது, அதை நம்ம படிச்சிருப்போம். இன்று போய் நாளைக்கு வா அப்படின்னு ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு. ஆனால் அந்த வாய்ப்பையும் கொடுக்காம, அந்த வாய்ப்பு கொடுத்தால் அவன் கொடிய அரக்கன் அப்படின்னு தெரிஞ்சு ராவணனை பார்த்த உடனேயே தலையை கிள்ளி எறிந்தான் அப்படின்னு அந்த பராக்கிரமத்தையும் இங்கே சுட்டி காட்டுறாங்க ஆண்டாள் நாச்சியார். இப்போ அடுத்த வரிகளை பார்ப்போம். அந்த இரண்டாவது வரியிலேயே கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பராக்கிரமங்கள் செய்த கண்ணனுடைய கீர்த்திகளை பாடணும். இப்படி பாடுவதற்காக பிள்ளைகள் எல்லாரும், அதாவது பெண் பிள்ளைகள் அத்தனை பேருமே, உன் வயசுல இருக்கிறவங்க அத்தனை பேருமே பாவை களம் புக்கார் அப்படின்றாங்க. களம் அப்படின்னா என்ன? எல்லாரும் கூடியிருக்கின்ற ஒரு இடத்திற்கு, நிறைய இருக்கின்ற இடத்திற்கு களம் அப்படின்னு பேர். நெல் பார்த்தீங்கன்னா குவியலாக இருக்கக்கூடிய இடத்திற்கு நெற்களம் அப்படின்னு பேர். போர் படை வீரர்கள் எல்லாம் குவிந்து கிடக்கின்ற நிறைய பேர் கூடியிருக்கின்ற இடத்திற்கு போர்க்களம் அப்படின்னு பேர். அப்படி பார்க்கும் பொழுது பாவைகள் எல்லாம் எல்லாரும் போயிட்டாங்க. எல்லா பெண்களும் அங்கே போயிட்டு கிருஷ்ணனுடைய புகழை பாடுவதற்காக நிற்கிறாங்க, காத்திருக்காங்க ஒரு மைதானத்தில். அதுதான் பாவை களம் புக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் அங்கே போய் கிருஷ்ணனுடைய பெருமையை பாடுறதுக்கு தயாராக காத்திருக்காங்க. இங்கே நம்ம கூட்டம்தான் ஒரு சிலர் நின்றுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு? உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அப்படின்ற மாதிரி பாடுறாங்க. அடுத்த வரிகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். இந்த பாரு, வெள்ளி எழுந்துருச்சு, வியாழக்கிழமை அப்படியே அஸ்தமிச்சிருச்சு. அதனால இந்த வெள்ளிக்கிழமை பொதுவாகவே பெண்களுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு, இப்போ கூட நீ எந்திரிக்க மாட்டேங்கிறியே. இந்த பாரு, இந்த பறவைகள் எல்லாம் பாரு, அது அது மொழியில் கீச்சு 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 குக்கு அப்படின்னு கூவிக்கிட்டு இருக்குங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் ஒரு பறவையை பற்றி இல்லையா? அப்படி கூவிட்டு கீச்சு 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 அப்படின்னு சொல்லுது. ஒரு சில பறவைகள் கீச்சு கீச்சுன்றதை விட்டுட்டு இப்போ கிஷு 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 அப்படின்றாங்க. அது எதுக்காக அப்படி சொல்லுது தெரியுமா? கிருஷ்ணனுடைய பெயரை சொல்லுதாக்கும். அதனுடைய மொழியில கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்றத கிஷு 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 அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வெளிப்படையாக அப்படியே விளக்கத்தோட சொல்லலை. நம்ம என்ன பண்ணணும், பல புத்தகங்கள் படிக்கணும், நம்ம பெரியவங்க சொன்னதை கேட்கணும், அதனுடைய உள்ளர்த்தம் போய் பார்க்கணும். அப்படி எடுத்துக்கொண்டு எவ்வளவு நயம்பட நகைச்சுவையோட அதில் அதிகப்படியாக அதிகப்படுத்தி நல்ல விஷயங்களை சொல்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். அப்படித்தான் பாசுரங்கள் எல்லாம் ஆண்டாள் நாச்சியார் அமைச்சிருக்காங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாடல்களுக்கு என்னுடைய தமிழ் ஆசிரியர்கிட்ட விளக்கம் கேட்டேன், எப்படி இது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இரண்டே இரண்டு பாடல்கள் தான் சொல்லி கொடுத்தாரு இந்த திருப்பாவை பாடலில். இப்படித்தான் மேடம் அப்படின்னாரு. நான் என்ன பண்ணேன், பொதுவாகவே எங்கள் வாத்தியார் என்ன சொல்லுவார் தெரியுமா, நீங்கள் கோடு போட்டால் ரோடே போடுறீங்கம்மா, அதுதான் எனக்கு உங்ககிட்ட பிடிக்கும் அப்படிம்பாரு. ரெண்டே ரெண்டு பாட்டு சொல்லி கொடுத்தாரு. அதனுடைய தாத்பரியம் எப்படி பிரிக்கணும், அதனுடைய அர்த்தங்கள், அந்த வார்த்தைகளை பிரித்தால் என்ன நயம்பட எப்படி பேசலாம் அப்படின்றதெல்லாம் நான் வந்து என்னுடைய நானே வளர்த்துக்கிட்டேன்.
இதற்காக ரொம்ப நான் வந்து மெனக்கெடலை. அந்த பாடல்களை படித்து உள்வாங்கி அதை பிரித்து அதில் என்ன அர்த்தம், இன்னும் எப்படி அழகூட்டி சொல்லலாம் அப்படின்றதெல்லாம் தான் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். இதுதான் உண்மை. இது வந்து யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஆர்வம் இருக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்கணும், நம்ம சொல்லணும் இல்லை கேட்கணும், பெரியவங்க சொல்கிறத கேட்கணும் அப்படின்றத ஆர்வம் இருக்க இருக்க நமக்கே அந்த பயிற்சி வந்துடும். இப்போ இதை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15வது 20வது பாடல் பாடும் பொழுது, ஓ இவ்வளோ நம்மளே சொல்லலாம் போல இருக்கே, இவ்வளோ சுலபமாக இருக்கே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? இப்போ இங்கே பாருங்களேன், அந்த பறவை எல்லாம் பார்த்தீங்கன்னா கிஷு கிஷுன்னு கிருஷ்ணாவோட பேர் சொல்லுதான். அப்படி வந்து நம்ம அதிகப்படியாக நம்ம என்ன முடியுமோ அது சொல்லணும். அந்த கிருஷ்ணாவுக்கும் கிஷு கிஷுக்கும் தொடர்பு பார்த்தீங்கன்னா ஒட்டுது இல்லையா, அதை சொல்லலாம். அதனால் அப்படி சொல்கிறாங்களாம். ஆண்டாள் நாச்சியார் வந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பறவை இனங்களெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. யார்கிட்ட சொல்கிறாங்க இப்படி? போதரி கண்ணினாய் அப்படின்றாங்க. போது அப்படின்னாலே மலர். போதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொன்று செடின்னு கூட சொல்லுவாங்க. அந்த செடியிலிருந்து போதரி, அப்புறம் போது அப்படின்னா நம்ம இங்கே வந்து மலர்னு எடுத்துக்கலாம். அழகிய மலர், மணமுள்ள மலர் அப்படின்னு எடுத்துக்கலாம். போதரி கண்ணினாய் அப்படின்னா மலரை போன்ற கண்களை உடையவளே. அதில் ஒரு கருவண்டு போய் உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? ஒரு மலர், அழகான வெள்ளை மலர் இருக்குன்னு வைங்களேன், அதில் போய் ஒரு கருவண்டு உட்கார்ந்ததுன்னா எப்படி இருக்கும்? அந்த வண்டுகளை போல கருவிழி உடைய அழகிய கண்களை உடையவளே அப்படின்னு இவளையும் சேர்த்து வந்து அதிகமாக புகழ்றாங்க. எப்படி பண்ணா இவ வருவா அப்படின்ற எண்ணத்தில் அவளையும் புகழ்ந்து, உண்மையிலேயே அந்த ஆயர் குலத்தில் உள்ள பெண்கள் எல்லாருமே அழகுதான், ஆனால் கூட இவளை கொஞ்சம் வந்து புகழ்ந்து கூப்பிடலான்றதுக்காக இப்படியெல்லாம் வர்ணிக்கிறாங்க. அடுத்த வரிகளை பார்க்கலாம். குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். அடுத்த வரிகள்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பனியில ஏற்கனவே பனி பெய்யுது, அதுவும் இந்த மார்கழி மாத குளிர்ல நம்ம போய் சில்லுன்னு காலையிலே நீராடினா நமக்கு அது ஒத்துக்குமோ இல்லையோ, இல்லை நமக்கு நரம்பெல்லாம் வலிக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த மார்கழி மாதத்தில் ஏன் அதிகாலையிலேயே, மற்ற மாதங்களில் வந்து சொல்லாத ஒரு விஷயம், அதிகாலையிலேயே ஏன் எழுந்து குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஏன் ஐயப்பன் போன்ற விரதங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் ஐயப்பன் விரதம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். இந்த சாதாரண நாள்களில் நம்ம குளிச்சுடுவோம். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சா நம்ம நாடி நரம்புகளுக்கு நல்ல வலு கிடைக்கும். அதே போல் மாலை நேரத்தில் குளிக்க சொல்கிறாங்க ஐயப்ப பக்தர்கள் எல்லாம். அது வந்து குளிர்காலம், அப்படி குளிரும்.
இங்கே மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, இப்போது ஃபாரின்ல இருக்காங்க, அங்கே பனி பெய்யும். இல்லை டெல்லியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், இந்த காலகட்டத்தில் காஷ்மீர், டெல்லி இதெல்லாம் ரொம்ப குளிராக இருக்கும். ஆனால் கூட அங்கே பக்தர்கள் இருக்காங்க, ஐயப்ப பக்தர்கள் இருக்காங்க, திருப்பாவை நோன்பு ஏற்கக்கூடியவர்கள் இருக்காங்க, உலகெங்கிலும் இருக்காங்க. அவங்க கூட இந்த காலகட்டத்தில், இந்த பனி கொட்டுகின்ற காலகட்டத்தில் என்ன டிகிரியில் இருக்குது சீதோஷ்ண நிலை அப்படின்னு கூட பார்க்காம என்ன விதி இருக்கோ இந்த விரதங்களுக்கு அந்த விதிப்படி அதிகாலையிலேயே எழுந்து பச்சை தண்ணியில் எவ்வளவு குளிராக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராகம் மாதிரி வரும், அப்படி இருந்தால் கூட குளிச்சிடுறாங்க. அப்படி குளிக்க சொன்னது, அதாவது நம்ம மெய்ஞானம் வாயிலாக நமக்கு விஞ்ஞானத்தை கொடுக்குறாங்க. அப்படி இந்த பனிக்காலத்தில், இந்த மார்கழி மாதத்தில் குளிரையும் பொருட்படுத்தாமல் குளிச்சா நம்ம நாடி நரம்புகள் வலுப்பெறும். அதுக்காக ஒரு விரதத்தை ஏற்படுத்தி எத்தனை விஷயங்களெல்லாம் நம்ம பெரியவங்க பண்ணியிருக்காங்க இல்லையா, நமக்காக சொல்லியிருக்காங்க. இப்படி பொறுக்க மாட்டாத குளிராக இருக்கே, எப்படி குளிக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு படுத்து கிடக்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது இந்த விரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம என்ன நினைக்கிறோம், வயிற்றுக்கு சாப்பிடாமல் பட்டினி போடுறது தான் விரதம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? கிடையாது. அதையும் தாண்டி நம்ம ஒவ்வொரு இதையும் யோசிக்கணும். பட்டினி கிடந்து நம்ம வழிபாடு செய்யறதுக்கு பேரும் விரதம் தான். இறைவனின் சிந்தையிலே இருந்து வழிபாடு செய்வதற்கும் பேரும் விரதம் தான். இதில் இந்த பாவை நோன்புல விரதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது என்னன்னா, நீராடல். காலையிலேயே எழுந்து எவ்வளவு சீக்கிரம் எழுந்து நீராட முடியுமோ அதைத்தான் விரதமாக சொல்லியிருக்காங்க. குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குளியல் அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த பாவை நோன்புல சொல்லப்பட்டது, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு ஏற்பவர்கள் எப்படி குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலர் இந்த தண்ணி குளிருதே அப்படின்னு சொல்லிட்டு காலில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வேண்டாம் சீக்கிரம், அதாவது போடுவாங்க, போட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு வர்றது ஒரு குளியல்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேண்டாம் வேண்டாம் இந்த குளிரில் குளிக்கக்கூடாது, நம்ம இந்த ஸ்பாஞ்ச் பாத் கொடுத்துக்கலாம் அப்படின்னு தண்ணியை தொட்டு தொட்டு உடம்பெல்லாம் தொடச்சிக்கிறது கூட குளியல்னு நினச்சிக்கிறாங்க. இது யாருக்கு செய்யலான்னா உடம்புக்கு முடியாமல் படுத்திருக்காங்களா அவங்களுக்கு செய்யலாம். ஆனால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நம்ம மேலும் ஆரோக்கியத்தை கூட்டிக்கணும், நாடி நரம்புகளை எல்லாம் வலுப்படுத்தணும். எப்படி? இந்த மார்கழி மாதத்தில் என்ன பனி கொட்டினாலும் குளிர்ந்த நீரில் குளிக்கணும். சிலர் என்ன பண்ணுறாங்க, வெந்நீரில் குளிக்கலாம், வேண்டாம்ப்பா இது குளிருது அப்படிம்பாங்க. அதுவும் குளியல் கிடையாது அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க.
எப்படி இருக்கணுமா குளியல் அப்படின்றது? இதில் இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு மட்டுமே சீக்கிரத்தில் 2 சொம்பு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். இந்த மாதிரி குளிராக இருக்குது, உடம்புக்கு ஆகாமல் போயிடும், அதனால் ரெண்டே ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு வா அப்படிம்பாங்க. அந்த மாதிரியும் இருக்கக்கூடாதான். எப்படி இருக்கணும்னா தலைக்கு நீராடணும். அந்த தலைக்கு நீராடலும் எப்படி இருக்கணும்னா மூழ்கி குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மூழ்கி குளிக்க முடியாது. ஏன்னா அது குளத்தில் ஆற்றுல குளிக்கும்போது தான் மூழ்கி குளிக்க முடியும். ஆனால் இப்போ மூழ்கி குளிக்க முடியலன்னா கூட தண்ணியை அள்ளி அள்ளி தலையில் ஊற்றி அந்த சுகத்தை அனுபவித்து குளிக்கணும். அதற்குத்தான் மூழ்கி குளிக்கணும். அந்த தண்ணீரை பார்த்து பயப்படக்கூடாது. இல்லை இல்லை போதும் போதும், ஒரு தடவை மூழ்கி எழுந்தால் போதும் சொல்கிறாங்களே அப்படின்னு அப்படி குளிக்கக்கூடாதான். இந்த குளிர்ந்த நீர் வந்து எப்படி இருக்கான் தெரியுமா? ரிஷி முனிவர்களே அந்த குளிர் நீரில் இந்த மார்கழி மாதத்தில் குளிக்கிறதுக்கு பயப்படுவாங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், கரையோரத்தில் நிற்பாங்களாம். என்ன காரணம் சொல்லி நிற்பாங்க தெரியுமா? அதாவது குளியலை தள்ளி போடணுன்றதுக்கு என்ன காரணம் சொல்வார்களாம்? இது மிகைப்படுத்துதலாக இருக்கலாம். ஆனால் வந்து நிறைய பாடல்களை நான் சில பாடல்களை படிச்சிருக்கேன். எப்படி நிற்பாங்களாம், கோபிகள் எல்லாம் குளிக்கிறாங்க, நம்ம போய் அந்த நேரத்தில் குளிக்க முடியுமா? அவங்கெல்லாம் குளிச்சு முடிச்சுக்கிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் குளிக்கிறோம். காரணம் கோபிகைகள் குளிக்கிறாங்க, நாங்கள் இப்போ குளிக்க முடியாதுன்றதுக்காக அந்த குளியல் நேரத்தை தள்ளி போடுவதாக இது வந்து பாடல்களில் சூச்சகமாக ஆங்காங்கே சில பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்ம பாடல்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிறையவே பாடல்கள் சொல்லியிருக்கு. அதனால் இப்படி கூட நம்ம மிகைப்படுத்தி சொல்லிக்கலாம், அழகுபடுத்திக்கலாம். அப்படி இப்படி உனக்கு வந்து கிள்ளுமோ குத்துமோ அப்படின்னு நினச்சிட்டு படுத்து கிடக்குறியா? அப்படி படுத்து கிடக்காதே. பாவை நோன்பன் தாத்பரியமே என்ன? குளிக்கணும். எப்பேற்பட்ட பனி நீராக இருந்தால் கூட அதில் குளிக்கணுன்றது தானே. குளிச்சுட்டு கண்ணனை சீக்கிரம் பார்க்க போகணுன்றது தானே. கண்ணன் எல்லாத்தையும் பார்ப்பானாக்கும், யார் யார் வந்திருக்காங்க அத்தனை பேரையும் பார்ப்பா. கோபிகள் அத்தனை பேரையும் கண்ணனுக்கு தெரியும். அவன் மாயக்கண்ணனாச்சே, அவனுக்கு தெரியாதது ஏதாவது இருக்கா இல்லையா? அதனால் நீ எழுந்து வா, வராமல் அப்படியே படுத்துக்கிட்டு பாவ்லா எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, காரணங்களை தேடாத, கள்ளத்தனமாக ரொம்ப தூங்கி கிடக்கிற மாதிரி நடிக்காத. நீ நடிக்காம எழுந்து வந்து எங்களோட சேர்ந்து வாமா அப்படின்னு கூப்பிடுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. எவ்வளவு சுவைபட நம்ம ஆண்டாள் நாச்சியார் எழுதியிருக்காங்க இல்லை? சரி, இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் பகிரணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்று காட்சி அளிக்கின்ற பெல் ஐக்கான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷன் அழுத்திக்கோங்க.
இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். புதிதாக இன்றைக்கி தான் என் யூடியூப் சேனலை பார்க்குறவங்களுக்காக இந்த தகவல் நம்ம Viha Online பற்றிய தகவல்கள் சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். நான் என் கணவர் இணைந்து நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்பை யாராவது டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற Viha Online அப்படின்ற ஸ்பெல்லிங் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. அங்கே எங்களுடைய ஆப் Viha Online ஆப் தெரியும், அதை டவுன்லோட் செஞ்சு வச்சுக்கோங்க. டவுன்லோட் செய்த பின்னாடி மிஸ்ஸஸ் அனிதா குப்புசாமிஸ் Viha Online அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். விஹா அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். பச்சை எழுத்தில் இருக்கும். இதில் நிறைய பொருள்கள் இருக்குது. கிருஷ்ணருடைய சிலைகள், மகாவிஷ்ணுடைய படங்கள், மகாவிஷ்ணு சிலைகள், பூஜைக்குரிய பொருள்கள், நல்ல புடவைகள், நல்ல நகைகள் மற்றும் நிறைந்த இந்த உங்களுக்குடைய சருமத்திற்குரிய பிரச்சனைகளை போக்கக்கூடிய வகையில் நான் செய்யக்கூடிய ஹேண்ட்மேட் சோப்ஸ், இன்னும் நிறைய பொருள்கள் இருக்குங்க. அந்த அரிசி வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50லிருந்து 60 வகையான அரிசிகள் இருக்குது. சிறுதானியங்கள் இருக்குது. போய் பாருங்களேன் எத்தனை இருக்குன்னு. அந்த அரிசியோட அவல்கள் கூட இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து வாங்கலைன்னா கூட போய் பாருங்கள். இது தவிர எங்களுடைய viha.online என்கின்ற வெப்சைட்டையும் போய் பாருங்கள். கூகுளில் போயிட்டு www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய வெப்சைட் ஓப்பன் ஆகும். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் விஹா கடையை நடத்திக்கிட்டு வரோம். அங்கே வந்து பார்த்து வாங்கிக் கொள்ளலாம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. அது தவிர கூகுள் ரூட் மேப்லேயும் இந்த அட்ரஸை பார்த்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னு வைங்களேன், விஹா சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு போட்டிங்கன்னா கூட அந்த கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணிட்டு கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். எங்கள் விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்கன்னு உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் யாராவது சொன்னாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய விஹா லேபிள் தாங்கி மிஸ்ஸஸ் அனிதா குப்புசாமி விஹான்னே நிறைய போலியாக சில வெப்சைட்டில் விற்கிறாங்க. அதெல்லாம் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நான் எடுத்துக்கிறேன். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் எதுக்காக நீங்கள் கவலைப்படணும் தெரியுமா? இந்த மாதிரி போட்டிருக்காங்களே போலியாக, அது வேறு எந்த வெப்சைட்லையாவதுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. நான் யாருக்கும் விற்பனைக்கு கொடுக்கல. என்கிட்டேருந்து ஒரு பொருள் வாங்கிட்டு போய் அவங்க வேறு ஏதாவது கலந்து கொடுத்து அதனால் உங்களுக்கு பயன் கிடைக்கலன்னா அதனால் நீங்கள் வந்து ஏமாந்துடக்கூடாதுன்றக்காக தான் இந்த தகவல்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று, மற்றவர்களுக்கு என்னுடைய லோகோ போட்டு பயன்படுத்துறதுக்கு உரிமை கிடையாது. எங்களுடைய viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய விஹா கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இது போன்ற போலிகளை தவிர்ப்பதற்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் செல்லையே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பொருள்கள் என்ன புதுசாக போடுறேன், என்ன வாங்கலான்னு உங்களுக்கு புரியும். வேறு எங்கேயும் தேடி போகணுன்ற அவசியமே இருக்காது. சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.